Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நார்த் இந்தியன் ஸ்டைல் தயிர் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த தயிர் சிக்கன் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கிலோ அளவுள்ள சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம மேரினேட் பண்ணணும். அது எப்படி மேரினேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனில் மேரினேட் பண்ணுறதுக்கு தேவையான உப்பு, ஒன் டீஸ்பூன் மிளகாத்தூள். இது நான் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் நான் வந்து ஒரு பெரிய கரண்டியில் சேர்த்துக்கிறேன். ஒன் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது பார்த்தீங்கன்னா ஜீரகமும் சோம்பும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். குறகுறப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், நைஸாலாம் அரைக்கலை. அதில் இருந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். கூடவே தந்தூரி சிக்கன் மசாலா சேர்த்துக்கிடுவோம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், சிக்கன் குழம்பு மசாலா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடுவோம். கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து நம்ம எடுத்துக்கிட்ட சிக்கன் கூட நல்லா கலந்துருவோம். நம்ம பண்ணுறது தயிர் சிக்கன்னால தயிர் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துருக்கோம். பாருங்க, இந்த மாதிரி மசாலாவை சிக்கன் கூட சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கை எடுக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு முப்பது நிமிஷத்துக்கு நம்ம ரெஸ்ட்டில் விட்டுருவோம். தயிர் சிக்கன் பண்ணுறதுக்கு நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணி அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வாங்க இப்போ தயிர் சிக்கன் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு பிரிஞ்சி இலை, மூணு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கல்பாசி கொஞ்சமாக, ஒரு அன்னாசி பூ, நாலு கிராம்பு, கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சு மணம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கிடுவோம். பெரிய வெங்காயம் வந்து எண்ணெயில வதங்கி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம எண்ணெயில வதக்கிக்கிடுவோம்.
வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கி கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினால் போதும். பாருங்க, நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ ரெண்டு ரெண்டு கருவேப்பிலை கூடவே நாலஞ்சு பச்சை மிளகாய் இதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் எண்ணெயில் நல்லா வதங்க விட்டுருவோம். கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் எண்ணெயில் வதங்கி நல்லா கலர் மாறிடுச்சு. பச்சை மிளகாய் பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினால் போதும். இப்போ ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணும்போது நம்ம தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். அதனால இப்போ வந்து ஒரு மணத்துக்காக மட்டும் நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து பச்சை வடை போயிட்டு மணம் வர வரைக்கும் எண்ணெயில் வதக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயில் வதங்கி நல்லா மணம் வந்துருச்சு. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து காய்கறி கட்டரில் கொடுத்து நல்லா துருவி வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா பழமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வதக்கிக்குவோம். தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு பாருங்க. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய தயிர் சிக்கன் வந்து நல்லா கலராக இருக்கும். அதுக்காக மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். பாருங்க, இப்பவே உங்களுக்கு அந்த கலர் பார்த்தா தெரியும். இதில் அதிக காரம் இருக்கணும் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம தனி மிளகாத்தூள் சேர்க்கவே இல்லை. ஒன்லி காஷ்மீரி மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால காரம் அதிகம் இருக்காது. பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் எண்ணெயில் வதங்கி எண்ணெய் செப்பரேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கிடுவோம். கூடவே சிக்கன் மேரினேட் பண்ண பாத்திரத்தை கழுகி அந்த தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ சிக்கனை நல்லா மசாலா கூட கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு சிக்கன் செய்முறை. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும். தயிர் சேர்த்துருக்கிறதுனால இந்த புளிப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் சூப்பராக ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இது வந்து நார்த் இந்தியன் ஸ்பெஷல் ரெசிபிங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டோம். லாஸ்ட்டாக உப்பு பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சிக்கனை மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். சிக்கன் வேகிறதுக்காக மூடி போட்டு ஏழு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
பாருங்க, சிக்கன் நல்லா வெந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது மேலே. அது போக சிக்கன்ல இருந்து நமக்கு தண்ணி வெளியில வந்திருக்கு. நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அந்த மேரினேட் பண்ண பாத்திரத்தை கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணியை மட்டும் கழுவி சேர்த்தோம். அவ்வளோதான் நம்ம சேர்த்த தண்ணி. இப்போ நமக்கு அழகாக சிக்கன் கறி வெந்து ரெடி ஆகிடுக்கு. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுருவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கறதுனா சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி போதும். இதுதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் எண்டில் வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டால் உப்பும் சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால் வந்து நான் உப்பு வந்து சேர்க்கலை. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து ஓப்பன்லேயே வந்து குழம்பு கொதிக்க விடுவோம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. சிக்கன் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். மல்லி இலை சேர்த்து தயிர் சிக்கன் கூட கலந்துருவோம். காஷ்மீரி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்திங்க அப்படின்னா பச்சை மிளகா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சு பாருங்க. இந்த தயிர் சிக்கன் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. மல்லி இலை சேர்த்து சிக்கன் கூட நல்லா கலந்து விட்டுட்டோம். நமக்கு சிக்கன் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக ஒன் டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி எடுத்து அதை வந்து நம்ம தூவி விட்டுக்குருவோம். கஸ்தூரி மேத்தி சேர்த்து நல்லா சிக்கன் கூட கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ அருமையான டேஸ்டியான தயிர் சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், கப்பக்கிழங்கு இதெல்லாம் நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். பாருங்க, நமக்கு இப்போ அருமையான டேஸ்டியான தயிர் சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நான் பண்ணியிருக்க இந்த தயிர் சிக்கன் கறி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.